Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு சண்டே மார்க்கெட் அப்டேட் நம்ம பார்க்கலாம். மார்க்கெட் வந்து ஒரு வழியா ஏறி இறங்கி ஏறி இறங்கி 25,000 தொட்டு வந்துருச்சு. பட் லாஸ்ட் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா அந்த 25 டச் பண்ணதுல ஒரு 42 பாயிண்ட் கிட்ட இறங்கியிருக்கு. சரி, ஓகே, அதெல்லாம் பெரிய இறக்கமே இல்லை, நம்மலாம் எவ்வளோ பெரிய இறக்கத்தெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த மார்க்கெட் இந்த 25 அப்படின்றத தக்க வச்சு மறுபடியும் அப்படியே கிராஸ் ஆகி போக போகுதா? ஏன்னா இப்போ வாரோட சுச்சுவேஷன் எல்லாமே ஓரளவு நல்லா ஆயிடுச்சு. இது எப்படி போக போகுது அப்படின்றதெல்லாம் ஃபர்தரா நம்ம பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மார்க்கெட் நல்லா பாசிட்டிவா தான் போயிட்டு இருக்கு. இந்த பாசிட்டிவ்க்கு ஃபர்ஸ்ட் என்ன காரணம் சொல்லிட்டு இது அப்படியே தக்க வைக்குமா அப்படின்றதையும் சொல்லுங்க சார். அப்புறம் நம்ம வார் பத்தி எல்லாம் பேசலாம்.
கண்டிப்பா. பொதுவாகவே நம்ம சந்தை அப்படின்றத எடுக்கும்போது ரெண்டு விதமான காரணிகளால் ஆளப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து குளோபல் ஃபேக்டர்ஸ், இன்னொன்று வந்து டொமஸ்டிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ குளோபல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அமெரிக்க சந்தை அப்படின்றது நேத்திக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்றும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இல்லாமல் தான் முடிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக சொல்றதா இருந்தாக்கா டவ் ஜோன்ஸ் நேத்திக்கு முடியும் போது கொஞ்சம் மைனஸ் முடிஞ்சு, ஆனால் அந்த டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் அது ஃபுல்லாக எழுந்ததை ரெக்கவரி பண்ணி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். S&P 500 அப்படின்னு சொல்றது மார்ஜினலி 4.4% ஏறி முடிஞ்சது. நாஸ்டாக்கான மார்ஜினலி டவுன், கொஞ்சமாக தான் இறங்கி முடிஞ்சதை பார்த்தோம். ஆக நேற்றுக்கு முடிஞ்ச வரைக்கும் அமெரிக்க சந்தையில் எந்த குழுவும் கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு காலையில் துவங்கிய ஆசிய சந்தைகள், வெள்ளி என்று துவங்கிய ஆசிய சந்தைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏறக்குறைய எல்லாமே வந்து ஒரு மிக்ஸ்டு பேக்காக தான் இருந்தது. நிக்காய் ஜப்பான் சந்தை வந்து கொஞ்சம் இறங்கி முடிஞ்சிருக்கிற ஒரு நிலைமையில ஓரளவுக்கு தாய்வான் சந்தை ஏறி இருக்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சவுத் கொரியாவோட காஸ்பி சந்தையும் ஓரளவுக்கு ஒரு மைனர் அப்வர்ட் மொமெண்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் சீன சந்தை இறங்குமுகமாக தான் கொஞ்சம் இருந்தது. ஏறக்குறைய எல்லாமே ஒரு 0.5% முன்ன பின்ன, ஏறினதும் 0.5% தான், இறங்குனதும் 0.5% தான், அந்த மாதிரி தான் இருந்தது நம்ம பார்க்குறோம். அந்த வகையில நம்மளுடைய நிப்டி அப்படின்றது வியாழன் அன்று பெருமளவு ஒரு பெரிய ஏற்றத்துல முடிஞ்சதை பார்த்தோம். அந்த ஏற்றத்துக்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அதுல ரெண்டு விதமான காரணங்களை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து அதனுடைய வியாழக்கிழமை எப்பயுமே F&O அதோட ஆப்ஷன்ஸ், வீக்லி ஆப்ஷன்ஸோட க்ளோஷர் பார்க்குறோம். ஸோ அந்த எக்ஸ்பைரி அப்படின்றதும் அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம். அதை தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு குளோபல் ஃபேக்டர்ஸில் வந்து முக்கியமான ஒரு ஃபேக்டர் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வந்து அந்த டேரிஃப் வார் அப்படின்றது நெகோசியேஷன்ல இருக்குது. இந்தியா வந்து 0% டேரிஃபுக்கு ஒத்துக்கிட்டதா ட்ரம்ப் அவர் வாயால டோஹால இருக்கிறப்ப சொன்னாரு. ஸோ அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. ஆனாலும் அந்த நெகோசியேஷன் போயிட்டு தான் இருக்குது இன்னமும். ஸோ இந்த நிலைமையில அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. முன்னாடி ஆன் அண்ட் ஆவரேஜ், அதாவது அதிகமான வரி குறைவான வரி எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து பார்க்கும்போது ஒரு 9% என்ற அளவுக்கு வரி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதை ஒரு 4% ஆவரேஜை வந்து 4% குறைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில இந்த வாரம் அப்படின்றது மிகப்பெரிய சிறப்பான ஒரு வாரமாக தான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா அந்த விலையினுடைய நகர்வு அப்படின்றது வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு நகர்வு. ஏன்னா அது ஒரு முக்கியமான தடைநிலையை உடைச்சி மேலே போயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். தடைநிலை அப்படின்னு சொல்லும்போது அந்த 24,900லேருந்து 25,000 இது வந்து முக்கியமான ஒரு தடைநிலையா இருந்த ஒரு நிலையில இந்த செய்திகள் அப்படின்றது அதுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்து சந்தையானது அந்த 25,000 அப்படின்ற புள்ளிக்கு மேலாக நிற்பதற்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஆனால் 25,000லேருந்து 25,200 வரைக்கும் செல்லிங் ப்ரெஷர் உண்டு. அதை தாண்டாத வரைக்கும் என்ன நடக்கும், இந்த மாதிரி கொஞ்சம் மேலே கீழே மேலே கீழே தான் நகர்ந்துட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதே நேரம் இப்போ இந்த சந்தையினுடைய நகர்வுக்கு இன்னைக்கு ஏன் கொஞ்சம், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏன் கொஞ்சமா இறங்குது அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து State Bank of India, Bharti Airtel, Infosys, HCL Tech, TC இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்ற அளவில் நிறைய செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுதான் இண்டெக்ஸை கீழ் நோக்கி நகர்த்திட்டே இருந்ததுன்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்து Q4 results அப்படின்றதும் சந்தைக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கு. முக்கியமான நிறுவனங்கள் அப்படின்றதெல்லாம் கூட ஓரளவுக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கிற ரிசல்ட்ஸை பார்க்கும்போது ஒரு டீசெண்டான ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு. பிஎல் ஆகட்டும், பிஹெச்இஎல் ஆகட்டும், இந்த மாதிரி முக்கியமான நிறுவனங்களும் ஓரளவுக்கு நல்ல ரெவென்யூவும் நல்ல லாபத்தையும் காட்டிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். அதனாலதான் நம்ம சந்தை இப்போதைக்கு வலுவாக இருக்கிறதா எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய Q4 results இன்னும் ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது. வரக்கூடிய காலங்களில் அப்படின்றது வந்து அடுத்த வருடம் நல்ல நடப்பு நிதியாண்டு அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த ஜிடிபி வளர்ச்சி என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த 6.1% மேலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கிறோம். கூடவே இன்ஃபிளேஷன் சொல்லக்கூடிய பணவீக்க எண்கள் அப்படின்றது அமெரிக்காவிலும் குறைய ஆரம்பிச்சிருக்கிறது பார்க்கிறோம். நம்முடைய பணவீக்க எண்களும் கணிசமான அளவு குறைந்திருக்கிறது. ஆர்பிஐயோட த்ரெஷோல்ட் லிமிட்டான அந்த 4%க்கு குறைவாக இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால வரக்கூடிய நாளில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. எப்போதெல்லாம் வட்டி விகித குறைவு என்பது நடக்கிறதோ அது எல்லாமே பங்கு சந்தைக்கு சாதகமான ஒரு விஷயம். வட்டி விகிதம் குறைந்தால் பங்கு சந்தை வலிமை பெறும், வட்டி விகிதம் கூட்டப்பட்டால் பங்கு சந்தை இறங்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும்.
ஓகே சார், இப்போ அடுத்த ஆர்பிஐ மீட்டிங்ல மறுபடியும் அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது நியூஸ் இருக்கா சார்?
க்ளூ எதுவும் இல்லை. ஆனா பொதுவாகவே வந்து நமக்கு இன்ஃபிளேஷன் குறைவா இருக்கிற ஒரு சூழல்ல 4% அப்படின்னு ஆர்பிஐ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த சுச்சுவேஷன்ல நம்மளது ஏறக்குறைய கணிசமான அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு குறைஞ்சிருக்குது. அதுவும் கடந்த 6 வருடங்கள் இல்லாத அளவுக்கு இந்தியா இன்ஃப்ளேஷன்ன்றது குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது வந்து நமக்கு அதை ஒரு இண்டிகேஷனா எடுத்துக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லக்கூடிய விஷயம்.
Okay sir. Sir, இப்போ வந்து இப்போ இந்தியாவோட அந்த வார் அப்படின்றது கொஞ்சம் அடங்கி இருக்கு. இப்போ ஓவராலா இப்போ மற்ற செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்? இப்போ நம்ம வந்து நேற்று அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து போட்டிருந்தோம், டிஃபென்ஸ் செக்டாருக்கு கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கு, இப்போ அதோட இதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த வார் கொஞ்சம் அமைதியானதுக்கு அப்புறம் வந்து எந்த செக்டார்ஸ்க்குலாம் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து போற மாதிரி இருக்கு சார்?
செக்டார் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஓவராலா நம்ம செக்டாரோட ஒரு வியூ அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நிஃப்டியை வந்து தாங்கி பிடிச்ச இன்னைக்கு அந்த ஒரு இறக்கத்துல இருந்து மீட்டு எடுத்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆட்டோமொபைல் செக்டார் முன்னுக்கு வந்துடுச்சு. மிக வலிமையான ஒரு இடத்துல இருக்கிறத பார்க்குறோம். ஏறக்குறைய இந்த ஒரு முக்கியமான தினத்தில் கூட, அதாவது சந்தை தத்தளிக்கிற ஒரு தினத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்றது வலிமை காட்டி வருகிறது. அதனால இனிமேல் வந்து எல்லாமே என்ன பண்ணணும், எங்கெல்லாம் இறங்கி நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்குதோ அது கொஞ்சம் பை பண்றதுக்கு நம்ம தயாராகணும். அதுல முன்னணியில இருக்கிறது ஆட்டோ செக்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி எஃப்எம்சிஜி செக்டார் கொஞ்சம் வந்து ஒரு கட்டத்துல எல்லாமே இறங்கினப்போ அது வலிமை காட்டியது. அதன் பிறகு எல்லாம் ஏற ஆரம்பிச்சப்பறம் அதுல ப்ராஃபிட் புக்கிங் வந்தாச்சு. இப்போ மீண்டும் எஃப்எம்சிஜி செக்டார்ல ஒரு லைஃப் வருது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்போ ஒரு பலத்தை காட்டி மேல் நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை தாண்டி அதுக்கு அடுத்தபடியே கொஞ்சம் சுணக்கமான நிலையில இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வங்கி சில வாரங்களுக்கு முன்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கித்துறை வந்து ஏறக்குறைய நிஃப்டி வந்து வலிமை குன்றி இருந்த காலகட்டத்தில் மிக பலமான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. ஆனால் இப்போ நிஃப்டி பலமா ஏறிக்கிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிச்சு. ஸ்ட்ரகிள் பண்ணி இப்போ திரும்ப ரெக்கவரி ஆக ஆரம்பிச்சாச்சு. ஒருவேளை திரும்ப மண்டேலேருந்து அது ஏற ஆரம்பிச்சா வலிமையான ஒரு ஏற்றத்துக்கும் வழிவகுக்கலாம். இப்போதைக்கு நிஃப்டியை விட அது கொஞ்சம் வலிமை குன்றி தான் காணப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இதற்கு அடுத்து ஃபார்மா செக்டார். இந்த ஃபார்மா செக்டாரை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் அது இறங்கியிருக்கு. அதாவது கேப் அப் ஆகி இறங்குனதுன்றது விசேஷம். வெறுமனே கேப் டவுன் ஆகலை, இறங்குவங்க வரல. பட் கேப் அப் ஆகி கீழே இறங்கும் போது என்ன அர்த்தம், பையர்ஸ் வந்து கொஞ்சம் ஆஃப்லோட் பண்றாங்க. ஏன்னா கடந்த 5 நாளாக அது ஏறிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ 5 நாள் தொடர் ஏற்றத்துக்கு பிறகு கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் வர்றது சகஜம்தான். இருந்தாலும் இப்போதைக்கு ஃபார்மா செக்டார்ல இன்னும் கூட கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் வரலாம் அப்படின்றதுனால அவசரப்பட்டு அதில் வாங்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்ன்றது ஒரு முக்கியமான தகவலாக எடுத்துக்கலாம். கூடவே IT sector ஆக்சுவலாக ட்ரம்ப்போட டேரிஃபு அது மாதிரி அவர் வந்து உள்நாட்டு வேலை வாய்ப்பு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லும்போது மிகப்பெரிய அளவில் ஐடி துறை இறக்கத்தை கண்டது. அதன் பிறகு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர், அதுக்கு முன்னாடியே இறங்கிடுச்சு. ஐடி துறையோட இறக்கம்ன்றது பல மாதங்களுக்கு முன்பாகவே ஆரம்பிச்சாச்சு. இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவரி வந்ததை நம்ம பார்த்தோம். அந்த ரெக்கவரியோட ஒரு டாப்ல போயிருக்கு, கவனமா இருக்கணும். ஏன்னா இப்போ ப்ராஃபிட் புக்கிங் இன்னைக்கு வந்திருக்கு, வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. ஸோ இதுல வந்து தொடர்ந்து நம்ம கவனமா இருக்கணும். ப்ராஃபிட் புக்கிங் வந்துச்சு அப்படின்னா கீழே கொஞ்சமா வாங்கலாம். இன்னும் ஐடி துறைக்கான கிளாரிட்டி இன்னும் இல்லை. அமெரிக்காவோட வியாபாரம் கிட்டத்தட்ட 50-53% இருக்கிற சூழல்ல இன்னும் அதில் கிளாரிட்டி இல்லைன்றதுனால ஐடி துறையை நம்ம கவனமாக கையாளணும். மெட்டல் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்டர்நேஷ்னல் ப்ரைஸை அது அடிப்படையாக கொண்டு தான் இயங்குறதை நம்ம பார்க்குறோம். கடந்த 4-5 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் லெஃப்ட் ரைட் சென்டர்னு ஏறி இருந்து இப்போ கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இப்போதைக்கு செக்டாரில் குறிப்பாக மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்ன்றது அவுட் பெர்ஃபார்மிங் நிஃப்டின்றது தான் முக்கியமான விஷயம். நிஃப்டி இன்னைக்கு பெருசாக வெள்ளிக்கிழமை அப்படின்றது பெருசாக ஏறலை, மைனராக ட்ராப் ஆனதை பார்த்தோம். அதே நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மிட் கேப் வந்து 0.86% ஏற்றத்தையும் ஸ்மால் கேப் இன்னும் ஏறி அடிச்சிருக்கு 1.86%ன்றது மிகப்பெரிய ஏற்றம். ஆகவே செக்டார் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல mid and small cap are doing very well அப்படின்றத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதில் நம்ம நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிது. இப்போதைக்கு செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமொபைல் முன்னாடி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். கூடவே FMCG very supportive role play பண்ணிட்டு.
Okay sir. Sir, இப்போ கோல்டு அண்ட் சில்வர் ரேட் கூட நம்ம பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தோம், ரொம்ப நாளாச்சு. ஸோ கோல்டு சில்வர் ரேட் இப்போ எப்படி இருக்கு சார்?
ஆக்சுவலாக கோல்டு வந்து ஒரு கட்டத்தில் நம்ம வந்து 10 கிராம் தங்கம் 24 கேரட் MCXல இருக்கிறத பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். ஏறக்குறைய அது அந்த 10 கிராம் தங்கம் 24 கேரட் 1 லட்சத்துக்கு கிட்ட போனதை நம்ம பார்த்தோம் சில வாரங்களுக்கு முன்பாக. அதை தொட்ட பிறகு என்னாச்சு, அது பிறகு செல்லிங் ப்ரெஷர் வந்தது, நல்ல செல்லிங் ப்ரெஷர் வந்தது. அங்கிருந்து மலை மலைன்னு இறங்கி கிட்டத்தட்ட 92,700 800 இந்த ரேஞ்சை நோக்கி வந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அது வந்த பிறகு ஒரு நல்ல இறக்கம் வந்தாச்சு, இன்னும் இறங்குமோ எதிர்பார்க்கும் போது இல்லை அப்படின்னு சொல்லி 92,000 அந்த 800 ரேஞ்சில் தடுக்கப்பட்டு மீண்டும் வலுவாக என்ன பண்ணுச்சு, 97,000 வரைக்கும் ஏறியாச்சு. ஸோ இந்த 97,000 வரைக்கும் ஏறின பிறகு இனி வலுப்பெற்றாச்சு, தங்கம் வலிமையா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிற நிலைமையில இல்லை இல்லை இது வந்து ஒரு டெம்பரரியான ஏற்றம் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற மாதிரி அந்த 97,000 கிட்ட போயிட்டு என்னாச்சு, மெல்ல மெல்ல ட்ரிஃப்ட் ஆக ஆரம்பிச்சது, இறங்க ஆரம்பிச்சது. குறிப்பா 12ஆம் தேதி அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இறக்கம், ஒரே நாளிலே அதனுடைய இறக்கம் அப்படின்றது கணிசமான அளவு இறங்கி இருக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது மிக அபரிதமான இறக்கம், ஒரே நாள்லயே அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3000 புள்ளிகளுக்கு மேலாக அன்னைக்கு இறங்குச்சு.
ஸோ அதன் பிறகு சரி இதுலேருந்து மீண்டு எழும்னு எதிர்பார்த்தப்போ மீண்டு எழுவதற்கான எல்லா முயற்சியும் இருந்தது. ஆனால் வியாழன் அன்று பார்த்தீங்க அப்படின்னா பங்கு சந்தை மிக பலமாக ஏறும்போது தங்கம் கொஞ்சம் கீழே வந்துடுச்சு. வந்துட்டு லோ அப்படின்னு சொல்லும்போது அது வந்து எங்கே தொட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90,890 தான் முதல் முறையாக நம்ம வந்து 91,000 உடச்சி கீழே வந்த முதல் நாள் இது. ஆனாலும் டக்கு டக்குன்னு ஏறிடுச்சு. நேற்றுக்கு வந்து வியாழக்கிழமை அப்படின்றது நல்லாவே கேப் டவுன் ஆகி கீழே போனாலும் அந்த 90,800 ரேஞ்சில் இருந்தாலும் மேலே முடியும் போது கடகடன்னு ஏறி 93,000 நோக்கி போயிடுச்சு. ஆகவே இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 92,000ன்றது முக்கியமான புள்ளி. ஒருவேளை 90,000க்கு கீழே இறங்கி முடிந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன்ல கொஞ்சம் கொஞ்சம் அது மேலே போகுது கீழே வருது, மேலே போகுது கீழே வருது. இப்போ 92,000க்கு கீழே வலுவாக முடிந்தால் அது எதை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 8,500 to 88,000 அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இன்னொரு 2,000லேருந்து 2,500 புள்ளிகள், சமயத்தில் 3,000 புள்ளிகள் கூட இறங்கலாம்.
Okay sir. So gold நிலவரமும் சொல்லியாச்சு. நம்ம வந்து மார்க்கெட்டை இன்னும் பொறுத்திருந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த 25 தாண்டி அடுத்து மறுபடியும் பழையபடி வந்து 26, 27ன்ட்டு அப்படி போகணும்னு சொல்றதா நம்மளோட ஆசையும். நிறைய பேர் ப்ராஃபிட்லாம் வந்து இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ சார் இந்த ஒரு கொஸ்டினும் கேட்டுடுறேன். இப்போ மார்க்கெட் வந்து 25 வந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து அவங்களோட போர்ட்ஃபோலியோ எல்லாம் வந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏறி இருக்குமா? நிறைய பேர் வந்து எனக்கு ரொம்ப லாஸ் ஆயிருக்கு என் போர்ட்ஃபோலியோ அப்படின்றதெல்லாம் சொல்றது கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ எல்லாருக்குமே சரியாயிடுச்சா சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பை பற்றி சொல்றதா இருந்தால் இண்டெக்ஸ் ஏறதை பார்க்கும்போது கண்டிப்பாக லார்ஜ் கேப் எல்லாமே இப்போ நான் ஒரு நீங்கள் இதை சொன்னதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான பங்குகள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது ஏறக்குறைய இந்த நிஃப்டியில் இருக்கக்கூடிய 50 பங்குகள் பெரும்பான்மையான பங்குகள் அப்படின்றது ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு லார்ஜ் கேப்க்கான ஒரு எக்ஸாம்பிள். அதன் பிறகு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் அண்ட் ஸ்மால் கேப் கொஞ்சம் தயங்கி தான் இருந்தது. ஆனால் இப்போ நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மிட் அண்ட் ஸ்மால் கேப்பும் வலிமையாக ஏற ஆரம்பிச்சாச்சு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றதா இருந்தால் இப்போ HDFC bank எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் லைஃப் டைம் ஹை கிட்ட வந்தாச்சு, அது மாதிரி பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம ஒரு சின்னதாக எடுக்கிறோம், IDFC பேங்க்லாம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். எங்கே போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது இறங்கி இறங்கி கீழே வந்தாச்சு. 55 56ல இருந்தது, இப்போ எங்கே வந்தாச்சு 69 70 கிட்ட. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உஜ்வான் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் 35 ரூபாயில இருந்தது எங்கே வந்தாச்சு 44 ரூபாய்க்கு வந்தாச்சு. இந்த மாதிரி சின்னதா நீங்க சொன்னீங்கனாலும் நல்லா தான் ஏறி இருக்கு, பெரிய ஒரு நிறுவனங்களை சொன்னாலும் நல்லா தான் ஏறி இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமா ஒரு ஓரளவுக்கு ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான நிறுவனங்களை முதலீடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஓரளவுக்கு அவங்களுடைய நஷ்டம் ஈடுகட்டப்பட்டிருக்கும். இல்ல லாபத்துல கூட நல்ல லாபத்துல கூட வந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது 25,000 புள்ளி, 25,000க்கு மேல வாங்கியிருக்கிறவங்க தான் பிரச்சனை இல்லையா? அவங்க நாங்க வாங்கின விலை வரலன்னு சொல்லலாம். மற்றபடி 25,000க்கு கீழே வாங்கினவங்க எல்லாருக்குமே அவங்க வாங்கின விலை கிட்டத்தட்ட வந்திருக்கலாம், இல்ல லாபத்தில் கூட இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் நல்ல பங்குகளை தேர்வு செய்து முதலீடு பண்ணுங்க. இறங்கும் போது பகுதி பகுதியாக முதலீடு பண்ணுங்க. நம்ம தங்க விதிமுறை திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம், நீங்க ஒருவேளை இந்த 25,000ல இருந்து 22,000க்கு இறங்கும் போது இதுல ஏதோ சில பகுதிகள் நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 24,000, 23,000, 22,000 எல்லா வாய்ப்புகள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மீண்டு வரும்போது பெரிய லாபத்தில் இருப்பீர்கள்.
ஓகே சார், ஸோ சூப்பராக மார்க்கெட் அப்டேட் கொடுத்தாச்சு. நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து இப்படி இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னு சார் சொல்லிட்டாரு. சரி, உங்களோட போர்ட்ஃபோலியோ எல்லாம் கண்டிப்பாக ஏறும். இப்போ எல்லாருக்கும் வந்து இப்போ நல்ல காலம் தான் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்தியாவும் நல்லா க்ரோத் ஆகி போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். சாரோட பேசிக் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா வர சண்டே வந்து வருது. ஸோ இந்த சண்டே யாரெல்லாம் வந்து நான் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நிறைய பேர்லாம் கால் பண்ணீங்க. லேடிஸ் குறிப்பாக நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, ஜாயின் பண்ணணும் இமிடியேட்டா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் வீட்டில் இருக்கீங்க, எனக்கு வந்து இருக்கிற சின்ன சின்ன வருமானத்தை வச்சு கூட நான் வந்து என்னோட பாக்கெட் செலவு மாதிரி இருக்கா, இதை வச்சு கூட நான் வந்து ஒரு சின்ன இது பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் கற்றுக்கோங்க. கற்றுக்கிறதுக்கு நீங்கள் இந்த பேசிக்ல இருந்தே போகலாம். இல்லை பேசிக் தான் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் தெரிஞ்சவங்க விட்டுறாதீங்க, ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.